உம்ரா விசா பெறுவதில் சிக்கல், கவலையோடு பலர் காத்திருக்கின்றனர். காரணம் என்ன? விரிவாக பார்க்கலாம். ஹஜ் நிறைவேற்ற வரும் ஹாஜிகளின் நலனுக்காக நிறுத்தப்பட்டிருந்த உம்ரா விசா இந்த மாதம் 10ஆம் தேதியிலிருந்து வழங்கப்படும் என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட நாளில் உம்ரா விசா எடுப்பதற்காக ஏராளமானோர் தயாராக காத்திருந்த நிலையில் டிராவல் ஏஜென்சிகள் உம்ரா விசா வழங்குவதில் சிக்கல் இருக்கிறது என தெரிவித்திருந்தனர். கடந்த ஆண்டுகளில் குடும்ப உறுப்பினர்களை ஃபேமிலி விசிட் விசாவில் கொண்டு வர முடியாமல் சிரமப்பட்டவர்கள் உம்ரா விசாவில் அழைத்து வந்திருந்தனர். இதன் மூலம் அவர்கள் 90 நாட்கள் குடும்பத்தினரை உடன் வைத்திருந்தனர். விசா ஸ்டாம்பிங், VFS சிக்கல்கள் எதுவும் இல்லாமல் எளிதாக குடும்பத்தினரை அழைத்து வர முடிந்தது. மேலும் கணவன் மனைவி பெயர்கள் பாஸ்போர்ட்டில் இடம்பெறாமல் சிக்கலில் தவிர்த்தவர்களும் உம்ரா விசாவில் குடும்பத்தினரை அழைத்து வந்திருந்தனர். மீண்டும் அதே போன்று அழைத்து வர கனவோடு காத்திருந்தவர்கள் தற்போது மன உளைச்சலில் இருக்கின்றனர். ஒவ்வொரு டிராவல் ஏஜென்சிகளிலும் ஏராளமான விண்ணப்பங்கள் காத்திருக்கின்றன. காரணம்தான் என்ன? உம்ரா விசா தேவைப்படும் வெளிநாட்டினர் நுசுக் மசார் டிஜிட்டல் தளம் மூலம் சவுதி அரேபியாவில் தங்கும் இடங்களை முன்னதாக புக்கிங் செய்தால் மட்டுமே விசா வழங்கப்படும் என ஹஜ் உம்ரா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜூன் 10, 2025 முதல் நடைமுறைக்கு வந்த புதிய அறிவிப்பின்படி அனைத்து உம்ரா சேவை வழங்குநர்களும் உம்ரா நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு முகவர்கள் அனைவரும் சுற்றுலா அமைச்சகத்தால் உரிமம் பெற்ற ஹோட்டல்களில் பிரத்யேகமாக யாத்ரீகர்களுக்கு தங்குமிடத்தை பதிவு செய்ய வேண்டும் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அனைத்து ஒப்பந்தங்களும் விசா வழங்குவதற்கு முன் நுசுக் மசார் தளத்தில் மின்னணு முறையில் ஆவணப்படுத்த வேண்டும். உம்ரா விசாவில் வரும் பயணிகளின் உரிமைகளை பாதுகாப்பது, உயர்தர தங்குமிடத்தை உறுதி செய்வது மற்றும் ஒட்டுமொத்த பயணத்தை நெறிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு வசதி மோசடியை தடுக்கவும் தங்குமிட தரம் மற்றும் அதிக முன்பதிவு குறித்த நீண்டகால கவலைகளை நிவர்த்தி செய்யவும் நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. விசா கோரிக்கையை வைக்கும் டிராவல் ஏஜென்ட்டுகள் இதற்கான ஒப்பந்தங்களை உடனடியாக ஆவணப்படுத்துமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள். இணங்க தவறினால் விசா தாமதங்கள் அல்லது ஒழுங்குமுறை அபராதங்கள் ஏற்படக்கூடும் என்றும் அமைச்சகம் எச்சரித்துள்ளது. தற்பொழுது குரூப் விசா மூலம் உம்ரா அழைத்து வரும் நிறுவனங்களுக்கு உம்ரா விசா வழங்கப்படுகிறது. அவர்கள் சுற்றுலா அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஹோட்டல்களில் அறை பதிவு செய்து ஆட்களை அழைத்து வருவதாகவும் பின்னர் விசா வழங்கப்படுவதாகவும் கூறுகின்றனர். டிராவல் ஏஜென்ட்டுகள் தற்போது கூறும் கருத்தின்படி ஒரு சில நாட்களில் தனிநபர் விசாக்களும் வழங்கப்படும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளனர். அவ்வாறு நடந்தால் ஏராளமான வெளிநாட்டினர் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார்கள் என்பது உறுதியானது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.